கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரோமையர் அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை இருபது. அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு சத்ருவின் போராட்டம், நிறைய பிரச்சனைகள், இவற்றுக்கு மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்போது இந்த துன்பம் தீரும், எப்போது இந்த போராட்டங்கள் மாறும் என்று அமைதி இழந்து காணப்பட்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு சத்ருவின் போராட்டம் அல்லாமல் வெளியிலிருந்து மனிதனுடைய போராட்டங்களும் மனிதனுடைய பிரச்சனைகளும் மனிதனுடைய சூழ்ச்சிகளும் இன்றைக்கு உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது, வதைத்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்ற எல்லாவற்றையும் அவர் காலடியில் போட்டு நசுக்கி போட போகின்றார். நிச்சயமாக உங்கள் மனதுக்கு அமைதியை தேவன் தருவார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும்.